MHC practical round என்ன மாதிரி கொஷின் கேட்பீங்கன்னு சொல்லி நிறைய பேர் தொடர்ந்து ப்ராக்டிக்கல் ரவுண்ட் வீடியோ போடுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க. ஏற்கனவே போட்ட ப்ரீவியஸ் வீடியோ லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற, கம்பல்சரி அதை பாருங்கள். ப்ளஸ் நம்ம எப்படி டெக்னிக்கலாக அப்ரோச் பண்ணுறது ஒன் பை ஒன் வீடியோ டெய்லி ஒவ்வொரு கண்டென்ட்டை கொடுத்தரலாம். நாளைக்கு பூ கட்டுறது எப்படின்னு சொல்லி அதை கொடுத்தரலாம். அதே போல் ஒவ்வொரு அப்டேட்டும் நம்ம சைட்லேருந்து வருங்க. நீங்கள் மாந்தலையில் கொடுத்தா தோரணம் கட்டிடுவீங்க. அதுவே வெற்றிலையில் எப்படி தோரணம் கட்டுறதுன்னு பார்த்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது பண்ணும்போது இந்த லீஃபெல்லாம் உடையாமல் இருக்குன்னு, இங்கே இருக்கிற பார்ட்ஸ் எல்லாம் எதுவுமே கிளியாமல் இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் அவசரத்தில் இது பார்த்தா ரொம்ப சிம்பிள் தான் செஞ்சிடலாம்னு நினைப்பீங்க. ஆனால் அதெல்லாம் ரொம்ப ஒரு மிஸ்டேக் இல்லாமல் நீட்டாக ஹேண்டில் பண்ணணும். அதை பார்த்துங்க, எதுவுமே ப்ராக்டிஸ் இருந்தால் மட்டும்தான் பர்ஃபெக்டாக பண்ண முடியுங்க. நீங்கள் வெற்றிலை காசு போட்டு வாங்கணும்னு இல்லை, இந்த வெற்றிலை சிவப்பு வெற்றிலைன்னு சொல்லுவாங்க. இது உங்களுக்கு ஃப்ரீயாக நிறைய பக்கம் கிடைக்கும். இதில் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த லீஃபை மடக்கும் போது கொஞ்சம் நீட்டாக வர மாதிரி வேணும், ஓகேங்களா? லீஃப் எந்த இடத்துலையும் கிளியக்கூடாதுங்க. இந்த லீஃப் வச்சு ஹேண்டில் பண்ணி பாருங்கள். மாந்தலை கொடுத்தாங்கன்னா ஈஸியாக நீங்கள் கட்டிடுவீங்க. ஆனால் வெற்றிலை கொடுத்தாங்கன்னா கட்ட தெரியாத. இதுலேயே மாலை கட்டுறது பார்த்து வச்சுங்க. மாலையை எது மாதிரி இப்படி சுருட்டி கட்டுவீங்களா, சுருட்டி கட்டுற மாதிரி பார்த்துக்குங்க. இல்லாட்டி டேரெக்டாக நேர் இப்படி மேலே மேலே வச்சு கட்ட சொல்கிறாங்களா, நீங்கள் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சுருட்டி கட்டுறதையும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிங்க. அது நம்ம சைட்லேருந்து வீடியோஸை ப்ரொவைட் பண்ணிடுவோம், ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து ஒரு ஃபைல் கொடுத்தாங்கன்னா இப்போது ஒன்றும் இல்லைங்க, ஏதோ ஒரு ஃபைலுன்னு வச்சுக்கோங்க. இந்த ஃபைலை எப்படி கரெக்டாக ஆர்டர் படி மெயின்டைன் பண்ணுறீங்கன்னு சொல்லி பார்ப்பாங்க. ஃபஸ்ட்டு பேஜ்லேருந்து எண்டிங் வரைக்கும் நீங்கள் எப்படி அந்த புக்கு ஃபுல்லு ப்ரொவைட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பார்ப்பாங்க. பேஜ் நம்பர் எல்லாம் ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணுறீங்களா, உள்ளே வந்து சப்ஜெக்ட் கோடு ஒன்று ஒன்று இம்பார்ட்டன்ட்கெல்லாம் உள்ள நோட்ஸ் வச்சு உள்ள நோட்ஸ் மாதிரி சின்ன ஒரு பேப்பர் வச்சு கொடுக்குறீங்களா, அதையெல்லாம் பார்ப்பாங்க. ஃபைல் ஹேண்டிலிங் ரொம்ப முக்கியங்க. நெக்ஸ்ட்டு அந்தன்னைக்கான நியூஸ் பேப்பருங்க. அந்தன்னைக்கான நியூஸ் பேப்பர் கொடுத்து அதில் மிக முக்கியமான லைன்ஸ் என்னன்னு சொல்லி கேட்பாங்க. இல்லை நீங்கள் என்ன ரொம்ப முக்கியமாக பார்க்குறீங்க அது மாதிரி கூட கேட்டாங்கன்னா நாம் அந்த சைடு டெக்னிக்கலாக கரெக்டாக ஆன்சர் பண்ணுற மாதிரி நம்மளை பர்ஃபெக்டாக பண்ணிக்கணுங்க. அதுக்கு நம்ம ப்ராக்டிக்கல் ரவுண்டில் கொடுக்கல, ஓகேங்களா? எப்போ தான் ப்ராக்டிக்கல் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் மாதிரி ஸ்டார்ட் பண்ணிங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. செலெக்ஷன் லிஸ்ட் வந்தோடனே ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருந்தோம். இன்னும் வரது கொஞ்சம் டிலே ஆகுதுங்க. அதனால் கம்மிங் மண்டேலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலான்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணாதீங்க, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கிங்க. நம்ம சேனல் மூலிமா டெஸ்ட் அட்டன் பண்ணீங்க. நீங்கள் மறக்காமல் உங்களோட ஸ்கோரு, நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போனதை பற்றி டீட்டெயிலாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அதை பார்த்துட்டு உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில் நம்ம சைட்லேருந்து இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஹெல்ப் பண்ணலாம், ஓகேங்களா? இதாங்க, இது மாதிரி தான் வெற்றிலையில் தோரணம் கட்டுறேன்னு. இந்த வெற்றிலையில் வச்சு நீங்கள் கட்டணும். இது நீட்டாக கட்டணும், அதுதான் ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? காம்பு எந்த சைடு போகணும் அது எல்லாமே பார்க்கணும். அதுக்கெல்லாமே எப்படி இது பண்ணுன்னு சொல்லி ப்ரீவியஸ் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்துங்க ஒரு இமேஜ் கொடுத்து அந்த இமேஜை ஹேண்டில் பண்ணுறது, அதோட டிஃப்ரென்ஸ் ஃபைண்ட் பண்ண சொல்லலாம். டிஃப்ரென்ஸ் ப்ளஸ் வந்து ஒரு இமேஜை கொடுத்து இப்போ நான் இந்த இமேஜ் கொடுக்குன்னா இதில் என்னென்ன பார்த்தீங்க, இங்கே பாருங்கள், இதில் இவ்வளோ பேர் கொடுத்துருக்கிறேன், இதில் என்னென்ன பார்த்தீங்கன்னு சொல்லி கேட்டால் ஒரு 10 பேர்த்த எழுதுங்கன்னு சொன்னால் நீங்கள் அந்த இடத்துல எழுதணும். அந்த இடத்துல எந்த அளவுக்கு திங்க் பண்ணுறீங்க தான் ரொம்ப முக்கியம். இது பார்த்தோன்னே நீங்கள் ஒரு 10 பேர்த்த டக்குன்னு சொல்லுங்கன்னா நானே பார்க்குற பார்த்தோன்னே யார் யார் ஒரு 4 பேர்த்த சொல்லுன்னா திருவள்ளுவர் பார்த்தேன், காமராஜரை பார்த்தேன், பெரியாரை பார்த்தேன், இது போல் நீங்கள் டக்குன்னு அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் பார்த்துட்டு நீங்கள் டக்குன்னு சொல்லணும், ஓகேங்களா? அது மாதிரி டெக்னிக்கலாக பார்த்து வச்சுங்க. நெக்ஸ்ட்டு வந்து டிஃப்ரென்ஸ் கேட்பாங்க பாருங்கள். ரெண்டு இமேஜ் கொடுத்து இந்த இமேஜோட டிஃப்ரென்ஸ் கேட்கல, ஓகேங்களா? டிஃப்ரென்ஸ் அது கூட ஈஸியாக ஃபைன் பண்ணிடுவீங்க. அந்த டைமில் நம்ம ஈஸியாக ஃபைன் பண்ணணுங்க, அதுதான் ரொம்ப முக்கியங்க. கேர்ள்ஸை நிறையா பேர்த்து கோலம் போட சொல்லுவாங்க, ஓகேங்களா? கோலம் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்கன்னு சொல்லி பார்ப்பாங்க. கோலம் நீட்டாக இருக்குன்னா அந்த டைமில் ப்ராப்பராக முடிக்கிறீங்களான்னு சொல்லி பார்ப்பாங்க. அதை நீங்கள் ப்ராக்டிஸ் எடுத்துக்கோங்க. எது நீங்கள் போடலாம்னு நினைக்கிறீங்களோ அது பெஸ்ட்டாக அந்த டைமில் போடுற மாதிரி பிளான் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட்டு வந்துங்க இந்த பட்டன் கொடுத்து பட்டன் அல்லது ஊக் கொடுத்து அதை ஸ்டிச் பண்ணுறது, அதை பற்றியெல்லாம் டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்பாங்க. அதை நீங்கள் ஒரு துணி கொடுத்து அதில் பட்டன் ஸ்டிச் பண்ணுறது எல்லாத்துக்கும் மேக்ஸிமம் தெரியும். அந்த டைமில் நீட்டாக பட்டனை ஸ்டிச் பண்ணனே அது எப்படி ஸ்டிச் பண்ணுறேன்னு சொல்லி நம்ம இன்னொரு வீடியோவில் கூட போஸ்ட் பண்ணிடலாம், ஓகேங்களா? நெக்ஸ்ட் உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏற்கனவே போட்ட ப்ரீவியஸ் வீடியோ லிங்க்கெல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஓகேங்களா? அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, பாருங்கள். ப்ளஸ் வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா டெய்லி ஒரு கண்டென்ட்டை அப்டேட் பண்ணுறேன், ஓகேங்களா? நாளைக்கு வந்து ஒரு கண்டென்ட்டு, அதுக்கு அடுத்த நாள் ஒரு கண்டென்ட், இப்படி போக போக 1 by 1 2 டேஸில் எல்லா கண்டென்ட்டுமே நான் அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் வீடியோ பாருங்கள், வீடியோ உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனலோட கீழேயே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? Thank you guys, thank you for love.